Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மீனா தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வர வழியில் ராஜி காலேஜ் முடிச்சுட்டு வரதை பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக வீட்டுக்கு பேசிகிட்டே வரும்போது இங்கே ராஜி மீனா கிட்ட, நம்ம பாண்டியன் மாமா ரொம்ப பாவம், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து அவர் சொன்ன பேச்சை கேட்டு நல்லபடியாக ஹனிமூனுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்லாம் யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது நானும் நீங்களும் சேர்ந்து எங்களுக்கெல்லாம் போக நேரமே இல்லை, அது மட்டும் இல்லாமல் யாரும் லீவ் தர மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல, எனக்கும் இங்கே கோச்சிங் கிளாஸ் இருக்குன்னு நான் சொல்ல, இதை கேட்டு பாண்டியன் மாமாவோட முகமே வாடி போச்சு. நம்ம யாருமே பாண்டியன் மாமாவோட பேச்சை கேட்கவும் மாட்டிக்கிறோம், அவரை எதிர்த்து வேற பேசுகிறோன்னு மாமா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் தங்கமயில் அக்கா கூடலாம் வெளியூருக்கு சுற்றி பார்க்க போகிறதெல்லாம் நம்மளால் முடியுமா? அந்த அக்காவோட குணம் தெரிஞ்சும் பாண்டியன் மாமா என்னவோ அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு தலையில் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு. ஆனால் அவங்களுக்கும் நமக்கும் செட்டே ஆகாதுன்ற விஷயம் பாண்டியன் மாமாவுக்கு தெரியவே தெரியாதே. எப்படியோ ஒரு வழியாக பாண்டியன் மாமா நம்ம மேலே கோவப்பட்டாலும் பரவாயில்லன்னு நாம சென்னைக்கு போகாமல் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு தங்கமயிலும் சரவணனும் சென்னையில் போய் தங்குறதுக்கு நானே இடத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், நீங்கள் ஹோட்டல்லலாம் போய் தங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதுக்கு சரவணன் ஒத்துக்கிறாரு. ஆனால் தங்கமயிலுக்கு பாண்டியன் சொன்னதில் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. நாம என்னவோ நல்லா சுற்றி பார்க்கறதுக்கு போகிறோம், மாமா என்னவோ அவர் சொன்ன இடத்துல தான் தங்கணும்னு வேற சொல்லிட்டு இருக்காரே, ஹோட்டலில் பெரிய ரூமெல்லாம் புக் பண்ணி தருவாங்கன்னு பார்த்தா இப்படி சொல்கிறாரே, இப்போ என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தவிச்சிட்டு நிற்கிறாங்க தங்கமயில். மாமா எப்படி அவர் சொல்கிற இடத்துல தான் தங்க வைப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த ராஜுவும் மீனாவும் அங்கே சென்னைக்கெலாம் வரலன்னு சொல்லி தப்பிச்சிட்டாங்க போலயே. பேசாமல் இந்த விஷயம் நம்மளுக்கும் தெரிஞ்சிருந்தா நான் வெளியூருக்கு எங்கேயும் போகல, பேசாமல் வீட்டிலையே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இப்போ என்ன பண்ண, என் வீட்டுக்காரரும் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு முழிச்சிட்டு இருக்க இங்கே தங்கமயில் சிரிச்சுக்கிட்டே பாண்டியனை சமாளிக்கிற மாதிரி, மாமா நீங்கள் பணத்தை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, பெரிய ஹோட்டலில் கூட ரூமெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்லேயே தந்துட்டுருக்காங்க, நாம் எதிர்பார்த்த மாதிரி எல்லா வசதி வாய்ப்புகளும் அதே ஹோட்டல் ரூம்லேயே இருக்கும் மாமா. அது மட்டும் இல்லை சாப்பாடு எல்லாத்தையுமே நாம் கெட்டுற பணத்திலேயே கொடுத்துருவாங்க, பேசாமல் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம ரூமை புக் பண்ணாலே போதுமாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன், அட என்னப்பா மயிலு சொல்கிற, ஐயாயிரம் ரூபாய் பணத்துக்கு ரூமில் நல்ல வசதியாக தங்குறது மட்டும் இல்லாமல் சாப்பாடு செலவையும் அவங்களே எடுத்துப்பாங்களா? அப்போனா பரவாயில்லையேப்பா, ரெண்டு மூணு நாள் அதே ரூமில் தங்கிடலாமே, கம்மி ரேட்டாக தான் இருக்குது, பேசாமல் அது எந்த ஹோட்டலில் அப்படி ரூம் கிடைக்குதுன்னு பாருப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தங்கமயிலும் ஃபோன்லேயே புக் பண்ணி, மாமா ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த ஹோட்டல் ரூம்லாம் வசதியாகவே தராங்க மாமா, சாப்பாடெல்லாம் அவங்களே தந்துடுவாங்க, நாங்கள் இந்த ஹோட்டல்லே தங்கிக்கிறோமே, நீங்கள் சொன்ன இடத்துக்கு போக ஏதோ எனக்கு பிடிக்கல மாமா அப்படின்னு மெதுவாக பாண்டியனுக்கு சொல்லி புரிய வைக்க வேற வழியே இல்லாமல் பாண்டியனை ஒத்துக்கிறாரு. இதை பார்த்துட்டு இருக்க மீனா மெதுவாக செந்தில்கிட்ட, பார்த்தீங்களா உங்கள் தங்கமயில் அண்ணி சொன்ன உடனே மாமா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஹோட்டல் ரூமை புக் பண்ணி கொடுத்துட்டாரு, இதே நாம சென்னைக்கு போகும்போது உங்கள் கையில் வெறும் ஆயிரம் ரூபாயை கொடுத்து அனுப்புனாரு. அதை மட்டும் இல்லை, ட்ரைனிங் போகணும்னு சொன்ன உடனே உங்கள் அப்பா முதல்ல என்கிட்ட கேட்ட கேள்வி என்னன்னு தெரியுமா? தங்குறதுக்கு உங்கள் ஆஃபீஸ்லேருந்து இடம் கொடுத்துருவாங்களா? சாப்பாடெல்லாம் அவங்களே தந்துருவாங்கல்ல, வீண் செலவெல்லாம் ஆகாதுல்ல, நான் உங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கணுமான்னு ஆயிரத்தெட்டு கேள்வியை கேட்டார் உங்கள் அப்பா. ஆனால் உங்கள் தங்கமயில் அண்ணி கேட்ட உடனே உங்கள் அப்பா மறுத்து பேசாமல் பெரிய ஹோட்டலில் நல்ல வசதியான ரூமையே புக் பண்ணிக்கமா அப்படின்னு தன்னுடைய மொபைலை வேற கொடுத்து அந்த அக்காவும் ஐயாயிரம் ரூபாய்க்கு ரூமை புக் பண்ணியிருக்காங்க. என்னதான் இருந்தாலும் மாமாவே பார்த்து சரவணன் மாமாவுக்கும் இங்கே மயிலக்காவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க போய் அவங்களுக்கு சலுகை அதிகமாக தான் கிடைக்குது. நாம் யாருக்கும் பிடிக்காத கல்யாணத்தை பண்ணிட்டு வந்துட்டோன்னு மாமா நம்மளை ரொம்பவே தனியாக ஒதுக்கி தான் பார்க்குறாருன்னு தான் எனக்கு தோணுது. சென்னைக்கு ட்ரைனிங் போகிறோன்னு சொல்லி கிளம்பின உடனே உங்கள் அப்பா உங்களுக்கு எவ்வளோ வேலையை கொடுத்தாரு. அந்தால போய் பாரு, இங்கே போய் பணத்தை வாங்கு, அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை அனுப்புனார்ல. நம்ம ரெண்டு பேரும் தனியாக உட்காந்து பேசக்கூட நேரம் இல்லாமல் நீங்கள் சரியாக ரூமுக்கே வர முடியாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு இருந்தீங்க, நானும் ட்ரைனிங்கில் இருந்தோம். ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படி இல்லையே. எவ்வளோ சந்தோஷமாக போயிட்டு வர்றதுக்கு கையில் பணத்தையும் கொடுத்து ரூமெல்லாம் புக் பண்ணி கொடுத்து மாமா எவ்வளோ சந்தோஷமாக அனுப்பி வைக்கிறாங்கல்ல. அந்த விதத்தில் தங்கமயிலக்காவை எனக்கு என்னவோ பிடிக்கலனாலும் அவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ஆனால் நானும் ராஜியும் அப்படி இல்லையே. ஆசைப்பட்டு உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்கள் அப்பா அம்மாவும் எங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, இங்கே ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவ தானே அப்படின்னு வீட்டில் இருக்க மாமா கூட எங்களை மதித்து எங்களுக்கு தேவையானதை செய்ய கொஞ்சம் யோசிக்க தான் செய்கிறாரு. என்ன செய்கிறது, எல்லாத்தையும் பொறுத்து தான் போக வேண்டியது இருக்குது. ஆனால் நல்ல வேளை தங்கமயிலக்கா போகிற இடத்துக்கு நாமளும் போகாமல் தப்பிச்சதே பெரிய விஷயந்தான் அப்படின்னு இங்கே மீனா ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு செந்தில்கிட்ட சொல்லிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே மயிலு கவனிக்கிறாங்க. பாத்தியா இந்த மீனாவுக்கு நம்ம மேலே எவ்வளோ பொறாம இருக்குன்னு இவ்வளோ யோசிக்கிற இந்த மீனா அப்போ மாமா சொன்ன மாதிரியே பேசாம சென்னைக்கு ஊர் சுற்றி பார்க்கறதுக்கு எங்கள் கூட வர வேண்டியதானே? என்னை பிடிக்காத காரணத்தால் அங்கே சென்னைக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ மாமா எனக்கு மட்டும்தான் சலுகையை தராங்க, மற்ற மீனாவுக்கும் ராஜுக்கும் சலுகையே தரதில்லைன்னு இங்கே செந்தில்கிட்ட உட்காந்து இப்படி மீனா குரலை பேசிகிட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் மாமா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளாக வந்த எனக்கு தான் எப்பயும் முதல் உரிமை கிடைக்கும்னு இந்த மீனா நல்லாவே புரிஞ்சுக்கிட்டா. அதுவே எனக்கு போதும். எப்படியாவது இந்த மீனாவை வெறுப்பேற்றி அள வைக்கணும். என்னை எத்தனை முறை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பேசியிருக்கா அந்த மீனா. இப்போ கூட ஏதாவது வேலை செய்யட்டான்னு கேட்டால் நாங்களே பார்த்துக்குறோம், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கூட பக்கத்தில் நின்று பேசக்கூட விட மாட்டாளே, இவளை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு யோசிச்ச தங்கமயிலு இங்கே மீனாவும் ராஜியும் ஒன்றா உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே மீனா ராஜிக்கிட்ட, ஆமா ராஜி, நீ வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாமல் ஹோம் டியூஷன் எடுக்க போறியே, டியூஷனெல்லாம் எப்படி போகுது, உனக்கு இந்த வேலை செட் ஆயிருச்சா, ஆமாம் இந்த விஷயத்த கதிர்கிட்ட எப்போ தான் சொல்ல போற அப்படின்னு மீனா கேட்க அதுக்கு ராஜி, கதிர்கிட்ட இப்போ சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைக்கா, எனக்கு முதல்ல சம்பளம் வரட்டும், அந்த சம்பள பணத்தை கதிர்கிட்ட கொடுத்து சந்தோஷமான விஷயத்த சொல்ல வேண்டியதான். இப்போ நான் ஹோம் டியூஷன் எடுக்கிறேன்னு கதிர்கிட்ட சொன்னால் கண்டிப்பாக நீ போக வேண்டாம், அப்பா பெரிய பிரச்சனை பண்ணிடுவார், இந்த விஷயம் வீட்டில் உள்ளவங்களுக்குலாம் தெரிஞ்சால் வீணாக பிரச்சனை தான் வரும்னு சொல்லி ஹோம் டியூஷன் போகவே வேண்டான்னு கதிர் ரொம்பவே கராராக சொல்லிடுவார். அதனால் இப்போதைக்கு யாருக்கும் தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அது மட்டும் இல்லை, நான் ஹோம் டியூஷன் எடுக்க போகிறதுல எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அந்த பசங்க என்கிட்ட நல்லா பேசி பழகிட்டாங்க. இப்போ அந்த பசங்க ரெண்டு பேரும் நல்லாவும் படிக்கிறாங்க. நான் சொல்லிக் கொடுக்கறது நல்லா புரியுதுன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பசங்களுக்கு நான் டியூஷன் எடுத்து கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தா கதிருக்கும் கொஞ்சம் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே வந்த தங்கமயிலு, என்ன மீனா ரெண்டு பேரும் எதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க? ஏதோ ராஜி வேற மனசு நிறைவாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்கிறா. ஆமாம் ராஜி, கோச்சிங் கிளாஸ் போய் படித்தா மன நிறைவாக இருக்குமா, எதை பற்றி சொல்கிற அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே ராஜி சிரிச்சுக்கிட்டே மயில்கிட்ட, ஆமாக்கா அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். அதான் கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு நான் கோச்சிங் கிளாஸ் போய் படிக்கிறேன்ல, அங்கே படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. இப்படியே நான் நல்லா படிச்சேன்னா சீக்கிரமாகவே உங்களை மாதிரி கை நிறைய சம்பாதிக்கிற ஒரு கவர்மெண்ட் வேலையும் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் கரெக்டாக வந்துட்டீங்க. ஆமாம் மயிலக்கா, நீங்கள் தான் எம்ஏ இங்கிலீஷ் வேற படித்து அதிகமான மார்க்கெல்லாம் எடுத்ததா உங்கள் அம்மா எப்பயுமே சொல்லிட்டு இருப்பாங்களே, அப்போ எங்களெல்லாம் விட நீங்கள் ரொம்ப நல்லா படிச்சிருப்பீங்க போலயே. பேசாமல் நீங்கள் ஏன்க்கா என் கூட கோச்சிங் கிளாஸ்க்கு வரக்கூடாது? சுமாராக படிக்கிற நானே இங்கே கவர்மெண்ட் வேலை கிடச்சே ஆகணும்னு கோச்சிங் கிளாஸ்லாம் போகும்போது நீங்கள் பெரிய புத்திசாலி, நிறையா படிச்சிருக்கீங்க, நிறையா மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க. நீங்கள் படித்து எக்ஸாம் எழுதுனா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்கே. ஆமாக்கா, நீங்கள் பேசாமல் என் கூட கோச்சிங் கிளாஸ்க்கு வரீங்களா அப்படின்னு ராஜி கேட்க, ராஜி இப்படி படிப்பை பற்றி பேசின உடனே இங்கே ரொம்பவே பதட்டமாயிடுறாங்க தங்கமயில். என்ன ராஜி, நீ என்னையும் கோச்சிங் கிளாஸ்க்கு கூப்பிடுற, அப்போ வீட்டு வேலை எல்லாத்தையும் யார் செய்கிறது? நீ என்னடானா இங்கே காலேஜுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டு வேலை எதையும் செய்ய மாட்டேங்கிற. மீனா என்னடானா வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு டிஃபன் பாக்ஸ் எடுத்துட்டு அவ பாட்டுக்கு வேலைக்கு கிளம்பிடுறா. இப்போ நானும் உங்களை மாதிரியே கோச்சிங் கிளாஸில் போய் படிக்கணும், எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும், அதிக மார்க் வாங்கி வேலைக்கு போகணும்னு முடிவெடுத்துட்டு நானும் உங்களை மாதிரியே வேலைக்கெலாம் போக ஆரம்பிச்சிட்டா அப்புறம் வீட்டு வேலையெல்லாம் அத்தை மட்டுமே தனியாக செய்யணுமே, அத்தைக்கும் வயசாயிட்டே போகுது. இந்த வீட்டோட மூத்த மருமகளாக இருந்து நான் பொறுப்பாக தானே நடந்துக்கணும். ஏன் ராஜி, படித்த எல்லாருமே கவர்மெண்ட் வேலை தான் பார்க்கணும், வெளியில் போய் வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிக்கணும்னு யோசிச்சா அப்போ வீட்டு வேலையெல்லாம் யார் தான் பார்க்குறது? அதனால தான் நீங்கள் எல்லாரும் வெளியில் போய் நல்ல வேலை பார்த்து கை நிறைய சம்பாதிங்க, நான் வீட்டு வேலையை பார்த்துக்கிறேன், அவ்வளோதானே அப்படின்னு சொல்கிறாங்க மயில். அதுக்கு மீனா, அப்படி இல்லைக்கா, உங்கள் அம்மாவும் அப்பாவும் கஷ்டப்பட்டு உங்களை நிறைய படிக்க வச்சுருக்காங்க. நீங்களும் அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சு நல்லா படித்து நிறைய மார்க்கெல்லாம் வாங்கியிருக்கீங்க, பெரிய படிப்பெல்லாம் வேற படிச்சிருக்கீங்க. அதனால நீங்கள் வெளியில் போய் நல்லா சம்பாதிச்சு இங்கே கை நிறைய சம்பளத்தெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்கன்னா பாண்டியன் மாமா மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்காரரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல. அதுக்கு தான்க்கா அப்படி சொன்னோம், வேற ஒன்றும் இல்லை. இஷ்டம் இருந்தால் ராஜு கூட போய் கோச்சிங் கிளாஸில் சேர்ந்து படிங்கக்கா, அப்படி இல்லைன்னா வீட்டு வேலையவே பாருங்க, அதுதான் எங்களுக்கும் நல்லது. ஏன்னா நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டா நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம்ல அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. உடனே மயிலு, இந்த மீனா கொஞ்சம் ஓவராக தான் பேசுகிறா, நான் இந்த வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செஞ்சு இவங்களுக்கு வேலைக்காரி மாதிரி இருக்கணும் போல, ஆனால் இவ வெளியில் போய் வேலை செஞ்சு சம்பாதிக்கிற திமிரில் என்ன அதிகாரம் பண்ணுவாளாம், அப்படி தான் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு இந்த மீனாவுக்கு சரியான பாடம் புகட்டியே ஆகணும் அப்படின்னு நினச்ச மயிலு மெதுவாக மீனா கிட்ட, ஆமாம் மீனா, உன்கிட்ட ஒரு விஷயத்த சொ கேட்கணும்னு நினச்சேன், கேட்கட்டா அப்படின்னு சொல்ல உடனே மீனா, மயிலக்கா கேள்வி கேட்டாலே ஏதாவது தேவையில்லாத பிரச்சனையை இழுத்து விடுவாங்களே, இப்போ என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரியல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, கேளுங்கக்கா நான் பதில் சொல்ல தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மயிலு மீனா கிட்ட, இல்லை மீனா, உங்கள் அப்பாவும் அம்மாவும் நீ கல்யாணம் பண்ணதெல்லாம் நினச்சி வருத்தப்பட்டு உன்கிட்ட பேசாமல் இருக்காங்கல்ல, நீ என்னவோ நல்லா படித்து கவர்மெண்ட் வேலை பார்க்குற, ஆனால் செந்தில் தம்பி என்னவோ கடையில் பொட்டலம் போட்டுக்கிட்டு அங்கே இங்கேன்னு டெலிவரிக்கு தானே போயிட்டுருக்காரு. அப்படி இருக்கும்போது பேசாமல் உங்கள் அப்பா அம்மா பேச்சை கேட்டு அவங்க சொன்னபடியே கல்யாணத்தை பண்ணியிருந்தா நீ நல்லபடியாக வாழ்ந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க மயில். இப்போ பாத்தியா, நம்ம பாண்டியன் மாமா கூட அவரே விருப்பப்பட்டு என்ன இங்கே சரவணன் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போய் நாங்கள் கேட்ட எல்லாத்தையுமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்குறாங்க. எங்களுக்கு கொடுக்குற சலுகை சலுகை எதுவுமே உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லையே, ஏன்னா மாமா பேச்சை மீறி தானே நீயும் ராஜியும் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு குத்தி காமிக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்கிறாங்க மயில். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீயும் செந்தில் தம்பியும் சென்னைக்கு போனப்ப மாமா வெறும் ஆயிரம் ரூபாயை கையில் கொடுத்து அனுப்புனாங்க. இதே செந்தில் தம்பி வெளியில் வேலை பார்த்துருந்தா உனக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பாரு. இப்படி ஆயிரம் ரூபாயை வாங்கிட்டு வெளியூருக்கு கூப்பிட்டு போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல. என்னதான் இருந்தாலும் செந்தில் தம்பி நீ சம்பாதிக்கிற பணத்தை தானே உன்கிட்ட கையேந்தி கேட்டு வாங்க வேண்டியதாக இருக்குது. இங்கே மாமா கிட்ட அவர் வேலையே பார்த்தாலும் சம்பளம்னு எதுவும் வாங்குறதும் இல்லை, அவருக்குன்னு மாதம் மாதம் வருமானம் எதுவும் கிடைக்கிறதும் இல்லைல்ல. அதனால தான் சொல்கிறேன், நீ என்னை தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறாங்க மயில். உடனே மீனா, அக்கா போதும் நிப்பாட்டுறீங்களா, என்னவோ அடுக்கிக்கிட்டே போறீங்க. எனக்கு செந்தில ரொம்ப பிடிக்கும், என் வாழ்க்கை துணையாக செந்தில் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் எங்கள் அப்பா அம்மாவை கூட வேண்டான்னு சொல்லிட்டு நான் செந்தில் கூட வந்துட்டேன். இப்போ அதில் என்ன தப்பு இருக்குது? நான் நிம்மதியாக சந்தோஷமாக செந்தில் கூட வாழ்ந்துட்டுருக்கேன். வெளியில் கூப்பிட்டு போய் அங்கே இங்கேன்னு சுற்றி காமிச்சு என்னை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாதான் என் புருஷன் நல்லவன்னு நான் சொல்கிற ஆளெல்லாம் கிடையாது. நான் கஷ்டப்பட்டு அழுகிற நேரம் என்னை தோளில் சாய வச்சு என் கண்ணீரை துடைக்கிற செந்தில் மாதிரி ஒரு நல்ல மனசு படைச்ச ஒரு ஒரு ஆளை எங்கள் அப்பாவே தேடி பிடிச்சி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாலும் அவங்களால கண்டுபிடிச்சிருக்க முடியாது. செந்திலோட நல்ல குணத்துக்கு தான் அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே தவிர்த்து அவன் வேலைக்கு போய் எனக்காக சம்பாதிச்சு கொடுப்பான், என்னை நல்லபடியாக பார்த்துப்பான் அப்படின்ற ஆசையெல்லாம் எனக்கு சுத்தமாக இல்லை. ஏன்னா நான் காதலிக்கும் போதே செந்தில் கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தான். செந்திலும் உங்களை மாதிரியே நிறைய படிச்சிருக்காங்க்கா, நிறைய டிகிரி வாங்கியிருக்கான், அதிகமான மார்க் வாங்கியிருக்கான். அதனால கண்டிப்பாக கோச்சிங் கிளாஸ் போகாமையே அவன் எக்ஸாமுக்கு படித்து நல்லபடியாக அவன் பெரிய வேலையில் ச சேர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் என்ன மாதிரியே கவர்மெண்ட் வேலை கிடைக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களால் அப்படிலாம் சேர முடியுமா? இல்லை எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு வேலைக்கு தான் போக முடியுமா? அதே உங்கள் வீட்டுக்காரர் சரவணன் மாமா நினச்சா கூட கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது ரொம்பவே அரிது தான். ஆனால் என்னோட புருஷன் அப்படி கிடையாது. அவன் முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக அவன் அதை முடிச்சு காட்டாமல் விடமாட்டான். அதனால் அடுத்தவங்கள குத்தி காமிக்கிறத விட்டுட்டு நாம் எப்படி நடந்துக்கிறோம், நம்மளோட குணம் என்னன்னு யோசனை பண்ணி பேசுங்க மயிலக்கா. நீங்கள் பேசுகிறது எல்லாத்தையும் கேட்டுட்டு நான் தாங்கிட்டு இருக்கலாம் மாட்டேன். பதிலுக்கு பதில் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பேன். இப்போ என்ன உங்களுக்கு, நீங்கள் ஹனிமூனுக்கு போகிறீங்க, நல்லா வெளியூரில் போய் சுற்றி பார்க்க போகிறீங்க.
நாங்கள் வரலன்னு சொல்லிட்டோம், அதுக்காக எங்களை குத்தி காமிக்கிற மாதிரி பேச வந்தீங்களாங்கோ? ஒன்று சொல்லட்டா, நீங்கள் போகிற இடத்துக்கு நாங்கள் வரக்கூடாதுன்னு நினச்சி தான் நாங்கள் வரலன்னு சொல்லி நிறையா பொய்யான காரணத்தை பாண்டியன் மாமா கிட்ட சொல்லி நாங்கள் வீட்லேயே இருக்கோம். புரிஞ்சு நடந்துக்கோங்க. ஏன்னா உங்கள் குணம் என்னன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்கள் கூட வர எங்களுக்கு இஷ்டமும் கிடையாது. இப்படி வீட்டில் இருக்கும்போதே என்னையும் ராஜையும் குத்தி காமிச்சு பேசி ஆள வைக்கணும்னு நினைக்கிற நீங்கள் வெளியூர்லேயே எங்களை சந்தோஷமாக இருக்க விட போகிறீங்க? உங்கள் கூட வரதுக்கு நாங்கள் வீட்டில் இருக்கிறதே மேலே நினச்சி தான் நாங்கள் வரல. பேசாமல் அமைதியாக உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்ருங்க. ஹனிமூன் போகிறீங்களா? வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்க்க போகிறீங்களா? போயிட்டு வாங்க. அதுக்கு எதுக்கு எங்களை வந்து தேவையில்லாமல் குத்தி காமிக்கிற மாதிரி பேசி அள வைக்கணும்னு நினச்சி வந்தீங்களா? அதுக்கெல்லாம் அசர்ற ஆள் நான் கிடையாது. நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு வேண்டாத கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன்னு அவங்க இப்போ மனசு வேதனையில் இருக்காங்க. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் எங்களை கண்டிப்பாக ஏற்றுக்க தான் போகிறாங்க. அதுக்குண்டான முயற்சியை நானும் செந்திலும் செஞ்சிட்டே தான் இருக்கோம். ஏதோ ஒரு கோவத்தில் என் அப்பாவும் அம்மாவும் எங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களே தவிர்த்து அதுக்காக ஒரேடியாக பேசாமல் இருந்துருவாங்க, என்னை பிள்ளையே இல்லைன்னு ஒதுக்கி வச்சிருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? இன்னும் கொஞ்ச நாள் தான்க்கா, கவலைப்படாதீங்க. எங்கள் குடும்பம் ஒன்று சேர தான் போகுது. நானும் எங்கள் அப்பா அம்மா கிட்ட சந்தோஷமாக பேச தான் போகிறேன். போய் உங்கள் வேலையை பாருங்கள். அடுத்தவங்களோட வாழ்க்கையில் என்ன நடக்குது, எப்படியெல்லாம் பேசி அவங்கள அள வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட்டுட்டு, அதான் நீங்கள் சொன்னீங்களே வீட்டு வேலை செய்கிறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், வெளியிலலாம் போய் வேலை பார்க்க மாட்டேன்னு, அந்த வீட்டு வேலையவாவது ஒழுங்காக செய்யுங்க. மூத்த மருமகளாக பொறுப்பாக நடந்துக்கோங்க. வீட்டில் உள்ள எல்லாரையும் போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்குறதுக்காக பெருசாக நடிச்சிட்டு இருக்கீங்கல்ல, அந்த நடிப்பை என்கிட்ட காமிக்காதீங்க அப்படின்னு கோவமாக பேசிடுறாங்க மீனா. மீனா இப்படி பேசுனதை கேட்டு ரொம்பவே பதறி போயிடுறாங்க மயிலு. நாம் இந்த மீனா கிட்ட கேள்வி கேட்டு மீனாவோட வாழ்க்கையை நல்லா குத்தி காமிக்கிற மாதிரி பேசி எப்படியாவது அவளை அள வைக்கலாம், அவளை அவமானப்படுத்தலான்னு பார்த்தா இந்த மீனா என்னடானா என்ன அள வச்சிட்டாலே, என்னை எப்படியெல்லாம் பேசுகிறா, கொஞ்சம் கூட மதிப்பும் மரியாதையும் தரவே மாட்டேங்கிறா. இந்த மீனாவை விட நான் வயசுக்கு மூத்தவ, ஆனால் அந்த வயசுக்குள்ள மரியாதை தரமாட்டேங்கிறாளே, எப்படி பேசி என்னை அள வச்சுட்டா. இவகிட்ட பேச வந்ததுக்கு நான் பாட்டுக்கு என் ரூம்லேயே இருந்திருக்கலாம். இவகிட்ட பேச வந்து நான் வாங்கி கட்டிக்கிட்டது தான் மிச்சம் அப்படின்னு கோவத்தில் தன்னுடைய ரூமுக்கு அழுதுகிட்டே போயிடுறாங்க மயிலு. இப்படி மீனாவையும் ராஜீவும் அவமானப்படுத்தணும்னு நினச்சி வந்த மயிலு இங்கே மீனா கிட்ட நல்லா திட்டு வாங்கிட்டு அவமானப்பட்டு போகிறத பார்த்து ராஜி ரொம்பவே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ராஜி மீனா கிட்ட, சூப்பர் மீனாக்கா, நீங்கள் சரியான பதில் தான் கொடுத்துருக்கீங்க. நம்மளை அள வைக்கணும்னு வந்த மயிலக்கா அழுதுகிட்டே போயிட்டாங்க. இந்த மயிலக்காவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும், இனி மயிலக்கா நம்ம பக்கமே வரமாட்டாங்க அப்படின்னு ராஜி சிரிக்கிறாங்க.